Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி குஜராத்தி ஸ்பெஷல் டோக்லா செய்ய போகிறோம். ஒரு ரிசப்ஷன் போயிருந்தேன். அங்கே அந்த டோக்லா ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அங்கே தான் இந்த ரெசிப்பியை நான் கேட்டுட்டு வந்தேன். ஸோ இதுக்கு தேவை பார்த்திங்கன்னா கடலை மாவு. இன்றைக்கி நான் ஒரு 200 கிராம் போல் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அதை நம்ம விரிவாக பார்ப்போம். சர்க்கரை நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் போல் ஒரு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து ஈனோன்றது நான் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா நமக்கு புசு புசுன்னு வரும். ஸோ இன்றைக்கி நம்ம தண்ணி விட்டுட்டு இந்த மசாலா பொருட்களெல்லாம் முதல்ல கரைச்சிக்கணும். ஏன்னா இதில் சர்க்கரை கரையணும், உப்பு கரையணும். அடுத்தது ஈனோ பேக்கெட் ஒரு பேக்கெட் போட்டு ஃபுல்லாக கரைச்சோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ஊற்றி வச்சோன்னா நல்லா புசு புசுன்னு பார்த்திங்கன்னா டோக்லா கிடைக்கும். ஜஸ்ட்டு நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கிறோன்னும் பொழுது ஒரு 3 ஹவர்ஸ் வச்சோன்னா நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். ஸோ இந்த குவான்டிட்டியை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு 4 ஹவர்ஸ் போல் வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா இதை மாதிரி பொடிசாக போட்டுக்கோங்க. அரை முடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதையும் புழிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம மாவு போட்டுட்டு இந்த பொருட்களை போடுறதோட ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு இந்த பொருட்களை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு போடணும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டான டோக்லா கிடைக்கும். இதுதான் எனக்கு கிடைச்ச டிப்ஸ். எப்பயுமே மாவில் பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொருளை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு க்ரீமியாக கிடைக்காது, நல்லா ஒரு எல்லா இடத்துலையும் திட்டு திட்டாக இருக்கும். தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா சீராக பரவி இருக்கும் எல்லா பொருட்களும். இப்போ இதை நீங்கள் கரைச்சிக்கிட்டே தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். தோசை மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது, இட்லி மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது, இதுக்கு நடுவில் இருக்க மாதிரி ஒரு திட்டமான பதத்தில் கரைச்சி எடுத்திங்கன்னா தான் நமக்கு நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ தண்ணி எப்பயுமே நீங்கள் முதல்ல நிறையா ஊற்றிடாதீங்க, திட்டமாக ஊற்றிட்டே கரைச்சிட்டே இருங்க. பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக ஒரு வெண்ணெய் மாதிரி கிடைக்கணும். இப்போ நான் கலக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் 4 ஹவர்ஸ் இப்போ கண்டிப்பாக ஊற வச்சு தான் ஆகணும். ஏன்னா ஈனோ வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஸோ அந்தளவுக்கு சேர்த்தா தான் கொஞ்சம் அந்த டாட்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா நல்லா ஒரு ப்ளஃபினஸ் கிடைக்கும். ஸோ ஒரே பேக்கெட் போடுறதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் இப்போ ஒரு 4 ஹவர்ஸ் இதை ஊற வச்சுக்கிறேன். ஸோ இதை நல்லா ஊற வச்சு புளிச்சு வந்த உடனே ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, கொஞ்சம் போல் புதினா, லெமன் இதை நம்ம தாளித்து விட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் கொதிக்க விட்டு இதை வேக வச்சதை எடுத்து அந்த தண்ணியை மேலே ஊற்றிட்டோன்னா 10 நிமிஷத்தில் சூப்பரான டோக்லா ரெடி ஆகிடும். இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் நான் வேக வைக்க போகிறேன்.
அடியில் என்ன பண்ணுங்கள், நெய்யை நல்லா தடவி எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா தடவி எடுக்கிறீங்கன்னும் பொழுது நம்ம ஊற்றி வேக வச்சு திருப்பிட்டு தட்டும் போது டக்குன்னு வந்து விழுந்துடும். அப்பப்போ அந்த சைட்லெல்லாம் பிடிக்காமல் இருக்கணும் பொழுது நெய்யை நல்லா தடவி எடுத்துக்கோங்க. ஸோ இது நீங்கள் ஒரு கேக் பண்ணுற அந்த ஒரு ட்ரே மாதிரி இருந்ததுன்னா அதுலேயும் இதை மாதிரி நெய் தடவிட்டு வேக வச்சும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பொருட்கள் இருக்கோ அதில் நெய்யை இந்த மாதிரி சைடில் தடவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது எனக்கு 4 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட்டாக புளிச்சு வந்திருக்கும். இப்போ தான் நமக்கு இட்லி மாவு மாதிரி நல்லா ஒரு இட்லி சாஃப்டாக கிடைக்கிது பாருங்கள், அதான் மாதிரி கிடைக்கும். இல்லை எனக்கு 4 ஹவர்ஸ்லாம் வேணாம், டக்குன்னு வேணும் அப்படின்றவங்க ஈனோ பேக்கெட் நல்ல ஒரு லெமன் ஃப்ளேவர் இருக்க மாதிரி ஒரு பேக்கெட்டை பிரித்து அப்படியே முழுசாக ஒரு 1/4 கிலோவுக்கு மாவு கொட்டினீங்கன்னும் போது ஒரு 5 நிமிஷத்தில் புசு புசுன்னு கிடச்சிரும். ஸோ நான் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக எடுக்கணுமேன்ட்டு தான் ஒரு 4 ஹவர்ஸ் இதை ஊற வச்சுருக்கேன், லைட்டாக புளிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து வேக வச்சிட்டோன்னா சாஃப்டாக பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிரும்.
கடலை மாவில் தான் செய்யணும்னு கிடையாது. கடலை பருப்பு இருக்குது பாருங்கள், அதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு இதே மெத்தடில் செஞ்சாலும் சுவை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது மாதிரி ஆற விட்ட பிறகு அந்த கிண்ணத்தை லைட்டாக தட்டிட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்து விழுந்துடும். நெய் நம்ம நல்லா தடவி இருக்கிறதால டக்குன்னு பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும். ஸோ நல்லா ஒரு நெய் ஃப்ளேவரும் கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இது மாதிரி ஒரு முக்கோணம் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த கேப்புக்குள்ளே நம்ம ஊற்றுற அந்த தாளித்த தண்ணி போய் உள்ளே ஊறணும். அதுதான் ஜஸ்ட்டு ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகிடும். ஸோ அதுக்கான அந்த தண்ணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் நிறைய தான் போடணும். ஏன்னா இது வெடித்து அந்த வாசனை அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிட்டு அந்த கடுகோட ஃப்ளேவர் டோக்லா முழுக்க அந்த தண்ணியிலேருந்து ஊறணும். அதுக்காக எப்பயுமே இதுக்கு கொஞ்சம் கடுகு நிறைய போட்டுக்கோங்க. நல்லா கீறி எடுத்த ஒரு 6 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அடுத்தது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் இந்த தண்ணியிலையும் உப்பு போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. அடுத்தது ஒரு அரை மூடி அளவுக்கு நம்ம லெமன் புழிஞ்சுக்கணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4 வகையான சுவை கிடச்சிரும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது இந்த கடுகு ஃப்ளேவரோட டோக்லாக்கு பார்த்திங்கன்னா ஒரு தனி சுவையை கொடுக்கும். எப்பயுமே இட்லி தோசை இதையே ரிப்பீட் பண்ணுறதோட ஒரு முறை இது மாதிரி டோக்லா பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும். ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வைக்கணும் போது ஈனோ போட தேவையில்ல, சோடா மாவு போட தேவையில்ல. ஜஸ்ட்டு நல்லா புளிக்க வச்சுட்டு ஊற்றுனாவே வந்துடும். உடனே வேணும் அப்படின்னும் பொழுது தான் நம்ம இந்த பொருட்களெல்லாம் பயன்படுத்தணும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணுன்னும் பொழுது நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் ஊற வச்சிங்கனாவே இட்லி மாதிரி புசு புசுன்னு கிடச்சிரும். இப்போ நம்ம தாளித்து எடுத்துருக்க தண்ணியை இது மேலே ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா ஊறி போயிடும்.
தயிரில் ஊற வச்ச தயிர் வடை சாப்பிட்ருப்பீங்க. அடுத்தது சாம்பாரில் ஊறின சாம்பார் இட்லி சாப்பிட்ருப்பீங்க. இதை மாதிரி இந்த தாளித்த இந்த தண்ணியில் எல்லா வகை சுவை கலந்த தண்ணியில் ஊறின இந்த டோக்லா ஒரு முறை செய்து பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எல்லா டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி இருக்கிறதால ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுனா இன்றைக்கி நான் செய்து காட்டியிருக்கேன். எனக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நல்லா காரசாரமாகவே இருக்குது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னும் பொழுது இந்த தாளிக்கிற மிளகால கீரி போட்டிருக்கீங்கல்ல, இதில் ஒரு 2-3 கம்மி பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்ன்ட்டு இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 6 மிளகாய் கீரி போட்டிருக்கேன். தண்ணியில் நல்லா கொதிக்கும் போது அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இறங்கும். இதோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் இந்த தண்ணியில் ஊறினது. எனக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா நாவு ஊறுது. இது எப்படி இருக்குன்னு நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா இந்த கடுகு ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் நல்லா பரவி கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட மறக்காதீங்க. நார்மலாக தாளிக்கிறதோட இது கொஞ்சம் நிறையவே போட்டு தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி டோக்லா உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி வந்திருந்தது, இதை பசங்க எப்படி ரசித்து சாப்பிட்டாங்க, இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பதிவுகளில் வித்தியாசமான ரெசிபிஸ் எப்படி ஈஸியாக செய்யலாம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்த டோக்லா எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சாப்பிடும்போது இந்த காரம் நச்சுன்னு இருக்குது. அடுத்தது அந்த சர்க்கரை எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு புளிப்பு சுவையோட சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈவினிங் ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னே இதை மாதிரி சாப்பிட்டுட்டு குடிக்கிறோன்னும் பொழுது ரொம்பவே நச்சுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்குமே. அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டனை தட்டுங்க. லைக் பட்டனை நீங்கள் நிறைய பேர் தட்ட மாட்டீங்க, லைட்டாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்தது ராகி மாவு முருங்கைக்கீரை இதை போட்டு எப்படி அடை செய்கிறது, இந்த அடையில் என்னென்ன சத்துக்கள் எந்த அளவில் நிறைஞ்சிருக்கு, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தடுத்த ஆரோக்கியமான பதிவுகள் எல்லாம் பார்க்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பட்டனை தட்டினா தான் சப்ஸ்கிரைபர் இல்லாதவர்களுக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும். இந்த டோக்லா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அடுத்து வரக்கூடிய இந்த அடை பார்க்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.